எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மார்கழி திங்கள், பனிபொழியும் அதிகாலை. ஆண்டாளும் கோபியர்களும் கண்ணனின் படுக்கையறை வாசலில் நிற்கிறார்கள். கதவு திறந்தது. ஆனால் கண்ணன் இன்னும் எழுந்திருக்கவில்லை. அங்கே கண்ட காட்சியை விவரிக்கிறது இந்த 19வது பாசுரம். அந்த அறை முழுவதும் தங்க குத்து விளக்குகள் பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கின்றன. யானை தந்தங்களால் செய்யப்பட்ட கால்களை உடைய உயர்ந்த கட்டில், அதன்மேல் பால் போன்ற வெண்மையான மெத்தென்றிருக்கும் பஞ்சு மெத்தை. அங்கே கூந்தல் நிறைய பூக்களைச் சூடிய நப்பின்னை பிராட்டியும் அவளை பிரிய மனமில்லாமல் அணைத்துக் கொண்டே உறங்கும் கண்ணனும் இருக்கிறார்கள். ஆண்டாள் கேட்கிறாள், மலர் போன்ற மார்பையுடைய கண்ணா, நீ வாய் திறந்து ஒரு வார்த்தையாவது பேசக்கூடாதா? கண்ணன் வாய் திறக்கவில்லை. அவன் நப்பின்னையின் பிடியில் மயங்கி கிடக்கிறான். உடனே கோபியர்கள் நப்பின்னையிடம் திரும்புகிறார்கள். மை தீட்டிய அழகிய கண்களையுடைய நப்பின்னையே, நீ உன் கணவனை ஒரு வினாடி கூட தூக்கத்திலிருந்து எழவிடமாட்டாயா? அவனை விட்டு பிரிந்திருப்பதை உன்னால் ஒரு கணம் கூட தாங்க முடியவில்லை என்பது புரிகிறது. ஆனால் உலகை காக்க வேண்டியவனை இப்படி நீயே உனக்குள் சிறை வைப்பது உன்னுடைய கருணை உள்ளத்திற்கு அழகல்ல தாயே. ஜீவாத்மாக்களாகிய எங்களுக்கு இறைவனின் அருளை பெற்றுத்தர வேண்டியவள் நீ. நீயே அவனை தடுத்தால் நாங்கள் எங்கே செல்வோம்? தயவு செய்து அவனை எங்களுக்காக எழுப்புவாயாக. பக்தனுக்கும் இறைவனுக்கும் இடையில் இருக்கும் தாயானவள் கருணை காட்ட வேண்டும் என்பதே இப்பாடலின் சாரம். இப்போது பாடல் வரிகள்.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கைமேல் வைத்துக் கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய் மைத்தடங் கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்காண் எத்தனை யேலும் பிரிவாற்றக் கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய்.